Hello friends, I'm Sathya Prakash. இன்னைக்கான வீடியோவில் நம்ம இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் எதை பற்றி பார்க்க போறோம்னா, Ankgor Wat பற்றி பார்க்க போகிறோம். Ankgor Wat வந்து கம்போடியான்ற கண்ட்ரியில் இருக்கு. கம்போடியன் லாங்குவேஜில் அங்கூர் வாட்கான மீனிங் என்னன்னா சிட்டி ஆஃப் டெம்பிள்ஸ். இந்த Ankgor Wat டெம்பிளை கட்டினவர் தான் கிங் சூரியவர்மன் 2. இதை இவர் 12th செஞ்சுரியில கட்டினாரு. இதை இவர் கட்ட 3 டெக்கேட்ஸ் ஆச்சு. ஒரு டெக்கேட்னா 10 வருடம். இப்போ Ankgor Wat இருக்க இடத்த தான் ஏன்ஷியன்ட் டேஸ்ல யசோதரபுரான்னு. கிங் சூரியவர்மன் 2 இருந்த காலத்துல இருந்தே கம்போடியால புத்திசம் இருக்கு. ஆனா கிங் சூரியவர்மன் 2 புத்திசத்தை ரெஸ்பெக்ட் பண்ணாரே தவிர புத்திசத்தை ஃபாலோ பண்ணல. கிங் சூரியவர்மன் 2 காட் விஷ்ணுக்கு டெடிகேட் பண்ணோன்ற விதமா தான் அங்கூர் வாட்டை கட்டினாரு. இந்த ரீசன்னால அங்கூர் வாட்ல காட் விஷ்ணுவோட ஒரு பெரிய ஸ்டாச்சு அது பில்ட் பண்ண இயர்ல இருந்து இப்போ வரைக்கும் இருக்கு. கிங் சூரியவர்மன் 2 காலத்துக்கு அப்புறம் அந்த கிங்ஸ் எல்லாம் புத்திசத்தை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால அவங்க அங்கூர் வாட்டை புத்திசத்துக்காக தந்துட்டாங்க. அங்க இருந்த புத்திஸ்ட் மாங்ஸும் புத்திஸ்ட் டிவோட்டிஸும் அங்கூர் வாட்டை புத்தாவை வர்ஷிப் பண்ற பிளேஸா யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. யுனெஸ்கோ 1992ல அங்கூர் வாட்டை வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட்டா அனௌன்ஸ் பண்ணாங்க. அங்கூர் வாட்டோட total area 162.6 hectare. Cambodia after independence அவங்களோட நேஷனல் ஃபிளாக்ல அங்கூர் வாட்டோட பிக்சரை யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. கம்போடியா 1993ல அவங்களோட நேஷனல் ரிலீஜியனா புத்திசம அறிவிச்சாங்க. இப்போ நம்ம அங்கூர் வாட்ல எத்தனை ஸ்கல்ப்சர்ஸ் அண்ட் கார்விங்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். More than 2000 sculptures and carvings இருக்கு. ஸ்கல்ப்சர் எதெல்லாம் பத்தி இருக்குன்னா காட் சிவா, விஷ்ணு, பிரம்மா, ஐராவதா, அப்புறம் கருடாவை பத்தி இருக்கு. அப்புறம் கார்விங்ஸ் எல்லாம் எதை பத்தி இருக்குன்னா scenes of Ramayana and Mahabharata பத்தி இருக்கு. இதை தவிர்த்து அந்த காலத்துல வாழ்ந்த மக்களோட லைஃப் ஸ்டைல் பத்தியும் கார்விங்ஸ் இருக்கு. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸோட உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.